இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி, இந்த மனுஷனை நீங்க இன்னும் ஒரு மெச்சூரிட்டியான தலைவர் அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்க வீட்டோட கண்ணாடி முன்னாடி போய் நின்று ராகுல் காந்தி ஒரு முதிர்ச்சி பெற்ற தலைவர்னு சொல்லி பாருங்க, உங்களை அறியாம உங்களுக்கே சிரிப்பு வரும். ஏன்னா இந்த மனுஷன் இப்ப அமெரிக்கா பயணம் போயிருக்காரு. போய் அவர் பண்ணியிருக்க காரியங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இவரை வந்து பப்பு, இந்தியாவினுடைய பப்புன்னு சொல்றதை விட இந்தியாவினுடைய பஃபூன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் அங்க பேசுற விஷயங்களாக இருக்கட்டும், இந்திய பெண்களை பற்றி தரக்குறைவாக அங்க பேசுறது, அங்க போய் 80% பெண்கள் இன்னும் அடுப்பங்கரை விட்டு வெளிவரல, இவருக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கறதுனால 80% பெண்கள் இன்னும் அடுப்பங்கரையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரிதான் எங்களுக்கு இந்த விஷயங்களை புரியுது. அது இல்லாம போய் இல்ஹான் ஓமர் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணியை பார்த்திருக்காங்க. அந்த அம்மா யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தனி காஷ்மீர் கேட்டு ஏற்கனவே அட்வொகேட்டா இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த அம்மா. ஏன்னா நீங்க இது வரைக்கும் தாரை வார்த்த விஷயங்கள்லாம் போதாதா அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு தோணுது. இந்தியாவில இருந்து பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்தீங்க, பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுல இருந்து கச்சத்தீவை பிரிச்சு கொடுத்தீங்க, இப்ப காஷ்மீரையும் திருப்பி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து நீங்க வந்து காஷ்மீரையும் பிரிச்சு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள்ல தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் இருக்காரோ அப்படின்னு சொல்லி தான் இதுல தோணுது. இதுல அங்க போய் அவர் பேசக்கூடிய விஷயங்கள், பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்காக ஒரு உருப்படியா பதில் சொல்றாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்திய அலையன்ஸினுடைய தலைவராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அதை ஏப்பா இந்திய அலையன்ஸ் சொல்றீங்க, அது இந்தியா அலையன்ஸ், இது வந்து பிஜேபி வந்து ஃப்ரேம் பண்ண விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிஜேபி ஃப்ரேம் பண்ணதாவே இருக்கட்டுங்க, அந்த ஏங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னா, ஆமாங்க அது அலையன்ஸ் தான் அப்படின்னா ஒரு படத்துல சொல்ற மாதிரி கடைசியா ஒரு வார்த்தை கேட்டா ப்ரோ லைஃப்லயே மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரிகையாளர் வச்சு திரு ராகுல் காந்தியை செஞ்சு அனுப்பியிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து நாங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து உங்களை ஒன்ற ராஜீவ் காந்தியாகவோ இந்திரா காந்தியாகவோ நேருவாகவோ உருவகப்படுத்திக் கொள்வதையோ கற்பனை செய்து கொள்வதையோ தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா அதற்குண்டான ஆளுமையில ஒரு 5% 2% கூட உங்ககிட்ட இல்லை அப்படிங்கறது தான் நீங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா அன்னைக்கு வந்து அவர்கள் எதிரிகள் இல்லாமையே அவர்கள் வந்து அந்த விஷயங்களை நவுத்திட்டு போயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படி கிடையாது. பலந்துன்னு கொட்டை போட்ட அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிராகவே உங்க கட்சிக்குள்ளேயோ கட்சிக்கு வெளியிலேயோ கூட இருக்காங்க. சோ நீங்க என்ன அமெரிக்கா போங்க, ஆப்கானிஸ்தான் போங்க, எங்க வேணாலும் போங்க, போய் தாய்நாட்டை பற்றி கேவலமாக பேசுவதை வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிறுத்தி கொள்வது வந்து எங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதோ இல்லையோ, காங்கிரஸ் கட்சிக்கு முக்கியமாக நல்லது. இதே மாதிரி பேசிக் கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது கிடையாது, அது எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கவங்க யாராவது கொஞ்சம் தயவு செஞ்சு புரிய வைங்க.